ஆரம்பிக்கலாமா? கல்லால் கடலை அணை கட்டி உகந்தாய் நல்லார் பலர் வேதியர் மன்னியனாங்கூர் செல்வா திருவள்ளக்குளத்து உறைவானே எல்லா இடரும் கெடுமாறு அருளாயே. கல்லால் கடலை அணை கட்டி உகந்தாய். ராம அணையை கட்டினா தெரியுது, அதில் எதுக்கு உகக்கிறான் அப்படின்னா சீதையை பார்க்க போகிறோன்னு உகக்கிறான் போல. இதெல்லாம் நம்ம கற்பனை, புரிஞ்சுக்கணும். ஸோ கல்லால் கடலை அணை கட்டி உகந்தாய் நல்லார் பலர் வேதியர் மன்னிய நாங்கூர். இந்த புகழெல்லாம் விட்டார், நல்லார் போட்டிருக்கார். ஏன்னா ராமன் ரொம்ப நல்லவன், அதனோட லிங்காக இருக்குமோன்னு சந்தேகம் இல்லை. நான் ராமனை போல நல்லவர்கள்னு கூட புரிஞ்சுக்கலாம் நீங்கள். நல்லார் பலர் வேதியர் நாங்கூர் செல்வா திருவள்ளக்குளத்து உறைவானே. அவன் ஒரு பொக்கிஷன் நமக்கெல்லாம். செல்வா திருவள்ளக்குளத்து உறைவானே எல்லா இடரும் கெடுமாறு அருளாயே. எல்லா துயரங்களும் போகும்படியாக அருள் செய். சாதாரண அர்த்தம் சேர்ந்து படிக்கலாமா? கல்லால் கடலை அணை கட்டி உகந்தாய் நல்லார் பலர் வேதியர் மன்னிய நாங்கூர் செல்வா திருவள்ளக்குளத்து உறைவானே எல்லா இடரும் கெடுமாறு அருளாயே. கோலால் நிறைமேய்த்த எங்கோவலர் கோவே நாளாகிய வேதியர் மன்னிய நாங்கூர் சேலார் வயல் சூழ் திருவள்ளக்குளத்துள் மாலே என் வன்வினை தீர்த்து அருளாயே. கோலால் நிறைமேத்த என் கோவலர் கோவே. இவன் அவர் ஆயர்களுக்கு ராஜா, ஆனால் கையில் குச்சி வச்சுன்னு பசுக்களை மேய்க்கிறான். அவனோட சுலபத்தன்மையை காமிக்கிறதுன்னு புரிஞ்சுக்கும். இதெல்லாம் நம்மளோட அனுபவம், புரிஞ்சுக்கலாம். கோலால் நிறைமேய்த்த எங் கோவலர் கோவே. மனுஷால மேய்க்கலாம், ஆடுகளை மேய்த்தான், மாடுகளை மேய்த்தான். அந்த அழகு தான் இந்த இந்த லைனுக்கு அர்த்தம். கோலார் நிறை மேய்த்த என் கோவலர் கோவே நாளாகிய வேதியர் மன்னிய நான்கூர். நான்கு வேதங்கள், அதில் சிறந்தவர்கள் இவர்கள். நாளாகிய வேதியர் மன்னிய நாங்கூர் சேலார் வயல் சூழ், மீன்கள் நிறைந்திருக்கிற வயல், புரிஞ்சுதா? அதான் சேலார் வயல் சூழ் திருவள்ளக்குளத்துள் மாலே திருமாலே என் வல்வினை தீர்த்து அருளாயே. முதல்ல இடர கடுக்க சொன்னார், அருள் சொன்னார். என்ன பிற்காலத்தில் வரப்போகிற வினைகள்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்கோசம் சொல்கிறோன்னு புரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம இன்றைக்கி வரலையும் க்ளீன் ஆகிட்டோம், நாளைக்கு என்ன பண்ண போகிறோம் தப்பு தெரியாது. அதனால அது அப்படின்லாம் புரிஞ்சுக்கலாம். நம்ம சேர்ந்து படிக்கலாமா? கோலால் நிறை மேய்த்த என் கோவலர் கோவே நாளாகிய வேதியர் மன்னிய நாங்கூர் சேலார் வயல் சூழ் திருவெள்ளக் குளத்துள் மாலே என் வன்வினை தீர்த்து அருளாயே. வாராகமதாகி வாராகமதாகி இம்மண்ணை இடந்தாய் நாராயணனே நல்ல வேதியர் நாங்கூர் சீரார் பொழில் சூழ் திருவெள்ளக் குளத்துள் ஆராகமுதே அடியேற்கு அருளாயே. வாராகமதாகி வராகமாகி மண்ணை இழந்தார். சாதாரணமாக வராகம் எழுத்துக்குல வாராகமதாகி அப்படின்னு இந்த பாசுரத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற போல இருக்கு, அனுபவிங்க. வாராகமதாகி இம்மண்ணை இடந்தாய் நாராயணனே நல்ல வேதியன்னாங்கூர். பெருமாளை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூப்பிடுறார். நாராயணன் முதல் லைனில் தான் கூப்பிட்டு இருந்தார். இந்த பாசுரத்தில் ரெண்டாவது லைனில் நாராயணனை கூப்பிடுறார். நாராயணனே நல்ல வேதியன்னாங்கூர் சீரார் பொழில் சூழ் அழகான சோலைகள் சூழ்ந்த திருவெள்ளக் குளத்துள் ஆராகமுதே. இது இந்த ஊரில் இருக்க பெருமாள் ஆராவமுதன் போல இருக்கு, குழந்தையில இருக்கிற மாதிரி. ஆராகமுதே அடியேற்கு அருளாயே. படிக்கலாம், கஷ்டம் இல்லை. வாராகமதாகி இம்மண்ணை இடந்தாய் நாராயணனே நல்ல வேதியர் நாங்கூர் சீரார் பொழில் சூழ் திருவெள்ளக்குளத்துள் ஆராகமுதே அடியேற்கு அருளாயே. பூவார் திருமாமகள் புல்கிய மார்பா நாவார் புகழ் வேதியர் மன்னிய நாங்கூர் தேவா திருவெள்ளக்குளத்து உறைவானே ஆவா அடியான் இவன் என்ன அருளாயே. கடைசியில் இவன் ஒரு அடியவன், இவனுக்கு அருள் செய்யலான்னு பண்ணுங்கிற ஆவானா இறக்கப்பட்டு. பூவார் திருமகள் புல்கிய மார்பா, புரியுறது உங்களுக்கு அர்த்தம். லக்ஷ்மி பிராட்டி சேர்ந்திருக்கிற மார்பையுடன் புல்கியங்கிற வார்த்தையை போட்டுட்டேன். அண்ணா கொஞ்சம் புல்கிய மார்ப அப்படின்னா ஊடுருவி நிற்கிறாள் அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கணும். புல்கிய மார்பா நாவார் புகழ் வேதியர் நாங்கூர் நாவார் புகழ் வேதியர் மன்னிய நாங்கூர். வேதம் சொல்லின்னு இருக்கிறதுனால அவருடைய நாக்குக்கு பெருமை, அதான் நாவார். நாவுன்னா அந்த நாக்கு. நாவார் புகழ் வேதியர் மன்னிய நாங்கூர் தேவா திருவெள்ளக்குளத்து உறைவானே ஆவா. ஆவான்னா உங்களுக்கு புரியுது, நிறைய இடத்துல படிச்சோம். ஆவா விண்ணடியேற்கு அப்படின்னு நான் நம்மாழ்வார். ஆவான்னு ஐயோ பாவம், ஆ வான்னு அர்த்தமா. அட நீ வந்தீரா வாரும் பரா பெருமாள், அப்புறம் அட இவர் வந்திருக்கார் உள்ள வாரம் அப்படின்னு கூட்டு விசாரிக்கிறா. அந்த ஆவான்னு தான் இது பெருமாளோட ஆழ்வார்களுடைய எக்ஸ்பிரஷனில் இந்த ஆவாங்கிறது நம்ம மேலே பெருமாள் வச்சுட்டு இருக்கிற வாத்சல்யத்தை காமிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஆவா ஆவா அடியான் இவன் என்ன அருளாயே. படிக்கலாமா? பூவார் திருமாமகள் புல்கிய மார்பா நாவார் புகழ் வேதியர் மன்னிய நாங்கூர் தேவா திருவெள்ளக்குளத்து உறைவானே ஆவா அடியான் இவன் என்ன அருளாயே. நல்லன்புடை வேதியர் மன்னிய நாங்கூர் செல்வன் திருவெள்ளக்குளத்து உறைவானை கல்லின் மலிதோல் கலியன் சொன்ன சொல் கலியன் சொன்ன மாலை வல்லர் என வல்லவர் வானவர் தாமே. எல்லாம் புரியுது உங்களுக்கு? நல்லன்புடை வேதியர் மன்னிய நாங்கூர். வேதம் தெரியும், அவள்லாம் திறமை மிக்கவர்கள், வந்தவாளெல்லாம் ஜெயிப்பா. அதே சமயத்தில் நல்ல அன்பும் இருக்கு அவளுக்கு, புரியுதுங்களா? இது நம்ம எக்ஸ்ட்ரா போடுற அன்புங்கிற வார்த்தை புதுசாக வருது. நல்லன்புடை வேதிய மன்னிய நாங்கூர் செல்வன் திருவெள்ளக்குளத்து உறைவானை கல்லின் மலிதோல் மலை போன்ற தோள் உடையவன். கல்லுங்கிறது மலைங்க. கல்லின் மலிதோல் கலியன் சொன்ன மாலை வல்லர் என்ன வல்லவர் வானவர் தாமே. வல்லர் என வல்லவர். ஆஹா, இவளுக்கு ரொம்ப நன்னா தெரியும் இந்த பாசுரம்னு யாராவது நம்மளை பார்த்து சொன்னான்னு வச்சுக்கோங்க, நாமெல்லாம் வானவரம். இதுதான் திருமங்கையாழ்வாரோட அர்த்தம். புரியுதா? வல்லர் என வல்லவர். மற்றவா பார்த்து ஆஹா இவருக்கு திருவெள்ளக்குளம் பாசுரங்கள்லாம் பதிகம் தெரியும், நன்னா தெரியும் அப்படின்னு மற்றவா சொன்னால் நம்மளை பார்த்து நாமெல்லாம் வானவர் அப்படின்னு எழுதிக்கிறது. ரொம்ப விசேஷமான அர்த்தம் எழுதியிருக்கார். வல்லர் என வல்லவர் வானவர் தாமே. சேர்ந்து படிக்கலாமா? நல்லன்புடை வேதியர் மன்னிய நாங்கூர் செல்வன் திருவெள்ளக்குளத்து உறைவானை கல்லின் மலிதோள் கலியன் சொன்ன மாலை வல்லர் என வல்லவர் வானவர் தாமே.